நான் தேர்ட் பர்சன் தான் உள்ள இறக்கி விட்டேன் என்னுடைய ஒர்க்ல. இப்ப எல்லாருமே சொந்தக்காரங்களாவே உள்ள வராங்க.
பார்றா!
பயங்கரமா சொந்தம். அண்ணன், அண்ணி, என் வீட்டு சித்தப்பா புள்ள, பெரியப்பா புள்ள எல்லாரும் உள்ள வராங்க. சந்தோஷம். அது இல்லாம இன்னொன்னு மேம், என்ன சொல்றது?
எப்ப இருந்து? ஆ.
லவ் பண்றவங்க ஒரு கல்யாணம் ஆகாதவங்க லவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கப்புள்ல லவ் வந்தா பரவாயில்ல. கல்யாணம் ஆனவங்க லைஃப்ல இருக்கிறவங்க ஒரு பொண்ணு மேல அவ்வளோ இம்ப்ரெஸ் பயங்கரமா, என்ன பாரு, என்ன பேசு, அந்த மாதிரி லவ்ல வந்துட்டு இருக்காங்க.
ஐயய்யோ!
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்காதா?
ஆ. அப்படின்ட்டு.
உண்மைதானே? லவ் பண்ணாத, அதாவது கல்யாணம் பண்ணாதவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பர்சன்லாம் லவ் பண்ணா பரவாயில்ல.
அதுதானே?
ஃபேமிலியில இருக்காங்க, இத்தனைக்கும் அவங்க ஃபேமிலியும் இருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாவும் இருக்காங்க.
ம். ம்.
அதை தாண்டி இன்னொரு பொண்ணு மேல எதுக்காக அந்த ஒரு லவ்?
ம்.
அது லவ் கிடையாது.
அது கிடையாது.
கல்யாணம் எதுக்கு? அவங்களுக்கு லைஃப்ன்றது எதுக்கு? அதுவும் இன்னும் என்ன டைலாக், என்ன வேணாலும் தரேன் அப்படின்ற ஒரு டைலாக் எல்லாம் வருது.
வாவ்! ச்சே!
அது என்ன அப்போதைக்கு தேவையில்லாம அந்த ஒரு காதல் இருக்காங்களா, அதுக்காக அந்த வார்த்தையெல்லாம் வருதா?
ஓவரால்ல போகுதே!
பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ஆ.
அந்த அளவுக்கு நம்ம வேலை அப்படின்னு வேலைக்காக ஃபோக்கஸ் பண்ணிட்டு போனா அது வேற மாதிரி நிலமெல்லாம் போயிட்டு இருக்கு. ஏங்க மேம் அப்படிதானே? நம்ம வேலைக்காக போனா அங்க வேற மாதிரி நடக்குது. அதுக்குன்னு கோஆப்ரேட் பண்ணா ஓகே, நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுடைய பேரு நல்ல பேரா வரும். இல்லைன்னா உங்க பேர் டேமேஜ் போடா.
இது பிளாக்மெயில் மாதிரி தெரியுதே!
பிளாக்மெயில். ஆமா,
என்ன? ம்.
ஓனர் எங்கேயோ இருக்காங்க, என்ன சொல்றது, வழி நடத்துறவங்க எங்கேயோ இருக்காங்க. ஆனா இடையில வர்றவங்க எல்லாமே பயங்கரமா இந்த மாதிரி பிளாக்மெயில்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் சுயமா ஒரு தொழில் பண்றது அது வேறதான். நம்ம தானேங்க ஒரு கம்பெனிக்கு போனாலும் சரி, வேற அதாவது கம்பெனி ஓனருக்கோ எந்த இதுக்குமே சம்மந்தம் இருக்காது. ஆனா இடையில இருக்கவங்க எல்லாமே இல்லாத பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது லவ் கிடையாது ஆக்சுவலா.
ஆனா
அப்போதைக்கு ஆமா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணி அதை தேவையில்லாம அவங்க அனுபவிக்கிறதுக்கு தேவையில்லாம வார்த்தைகள். அது என்னம்மா ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க பேர்ல கூட சொத்து இல்லையா
வா! ச்சே!
எழுதி வைக்கிறாங்களாம். அது எப்படி கூட இருக்கவங்களா விட்டுருவாங்களா? நம்ம என்ன அவ்வளோ முட்டாளா?
எவ்வளவு சொத்துகள் இருக்குதாம் அப்படி?
ஐயோ
ஆ. பரவாயில்லையே! இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தானே இருக்கு.
ஓவரா, ரொம்ப Too much ma'am.
ஆ.
ஆ?
அவ்வளோ ரசிக்கிறாங்களா, அவ்வளோ ரசிக்கிறாங்களா.
ஐயோ!
சோசியல் மீடியா பப்ளிக் போயிட்டு இருக்கு. ரொம்ப அப்படியே நிக்க வச்சு ஓங்கி கண்ண கண்ணமா அரைஞ்சு தேவை எல்லாமே பேட் வேர்ட்லாம் பேசணும்னு வெறி வருது, முடியல, கண்ட்ரோல் ஆகி அடக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி.
ஆ? அப்ப ஒரு பெண்ணுன்னு தனியா இருந்தா எவ்வளோ பிரச்சனைகள் வருதுங்கிறத இதுல தெரியுது பாத்தியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
அது ஒரு பெண் பெண்ணாகவே வெளியே போயிட்டு பெண்ணாகவே வீடு திரும்பது ரொம்ப ரொம்ப பெருசுதான், பெரிய விஷயம். எல்லாரையுமே மேனேஜ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல சிக்கவும் கூடாது. அந்த பொண்ணு புத்திசாலித்தனமாவும் கரெக்டா வீட்டுக்கு வரணும்னா அதுக்கு எவ்வளோ டேலண்ட் வேணும் சரிங்களா?
வரணும். கண்டிப்பா, கண்டிப்பா.
அது உண்மையுமே பெண்மைன்றது பெருமை தான். எல்லாருமே அதில் சிக்கிக்கிறது கிடையாது சரிங்களா?
ம்.
அதை தாண்டி லைஃப்னு இருக்கு அப்படின்ட்டு போறாங்க
நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டுன்னு போய்க்கிட்டு இருந்தா எதுக்கு இடையில இப்படி ஒரு பிரச்சனை வருது?
எல்லாமே. அதாவது அந்த மாதிரி இருக்க மாட்டேன்றாங்க.
அ.
என்ன சொல்றது, தேவையில்லாத ஒரு நபர் மேலதான் ஈர்ப்பு வருது, அது பேர் தான் லவ்ன்றாங்க.
ஓ!
அண்ணா இந்த இடத்துல இருந்தா எல்லாருமே சொந்தம் பந்தங்கள் எல்லாருமே என்னை தேடி வருவார்கள். ஏன்னா என் சொந்த ஊரு.
ம். சொந்த ஊரே.
ஆமா அண்ணா சாப்பிட்டேனா
கண்டிப்பா.
நான் சாப்பிட்டு போகலாம்.
போலாமாண்ணா? லைவ் வருதுன்னா லைவ் போயிட்டு இருக்குது, வர வேண்டாம்.
சரி சரி.
சோசியல் மீடியாவுக்கு போ.
ஆ.
சாரி நண்பர்களே, உங்களை வந்துட்டு வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன்.
இப்ப என்ன ஊர் போகணும்?
சாரி.
ஆமா.
இது எதுக்காக நான் போறேன்னா, நிறைய பேர் இந்த லைவ் பார்க்குறவங்க ப்ளீஸ், பெண்மை, ஒரு பெண் வந்து ஒரு பெண் இஷ்டம் இல்லாம அவங்களுடைய நிழல் தொட்டா கூட தவறு தான். சரிங்களா? விருப்பம் இருந்து அது ஓகே சரிங்களா? விருப்பம் இல்லாம வாண்டடா போயிட்டு அதை வரணும் வேணும் அப்படின்ட்டு வற்புறுத்துறதும் அது ரொம்ப தகாத ஒரு இது.
தே
தேவையில்லாதெல்லாம் பண்ண வேண்டாம். லைஃப் கடவுள் கொடுத்துருக்காரு.
தேவையில்லாத பேச்சே தேவையில்லாதது. தேவையில்லாத பேச்சே தேவையில்லாதது.
லைஃப்ல ஒய்ஃப் பிடிக்கலைன்னா பிடிச்ச மாதிரி மாத்தி ரசிங்க.
கரெக்ட்.
இது பிடிக்கல, இப்போ மற்றவங்கள எதனால ஈர்ப்பு வருது? அந்த ட்ரெஸ்ஸு சென்ஸு இல்லை வேற ஏதாவது பேசுறது, வேற ஏதாவது இருக்கும், இதுலயா ஒன்று ஈர்ப்பு இருக்கும். அதனால தான் அடுத்தவங்க மேலே அந்த லவ்ன்றது பாயுது. அது என்ன நம்ம ஒய்ஃப் கிட்ட இல்லையோ அதை வர வச்சு நீங்கள் லவ் பண்ணி ஃபேமிலியில் அழகா அந்த லைஃப் பயணன்றதை எடுத்துட்டு போங்க சரிங்களா? அதை விட்டுட்டு இல்லை இங்கே கிடைக்காது அங்கே கிடைக்குது அப்படின்ட்டு ஒன்று விட ஒன்று பெட்ரு பெட்டருன்ட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா லைஃப்பில் சுவாரஸ்யமாக இருக்கும். பின்னாடி திரும்பி இப்போ உங்களுக்கு தெரியாது, ரொம்ப வயசான பிறகு அதை திரும்பி பார்க்கும்போது இவ்வளோ தவறுகள் நம்ம பண்ணியிருக்கோமா அப்படின்ட்டு நம்ம குற்ற உணர்வை நம்மளை கொன்று அது தேவையில்லாம நம்மளோட முடியாது, நம்ம பின்னாடி தலைமுறை எல்லாமே அவங்க பாதிப்பாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டு உதாரணமாக இருக்கணும் சரிங்களா? அதுக்காக தான்.
ஆ.
வாங்கம்மா.
ம். போய் பேசுறியா? Okay okay.
எனக்கு டாட்டா கொடுக்குற நீ.
உங்களை பார்த்து நான் பேசுறேன். டாட்டாலாம் கொடுக்கல, சரிங்களா? ஐயோ. பேச தெரியலன்றாங்க, எப்படி பேசுறாங்க பாத்துக்கோங்க.
ஒரு இடத்துல புதுசாக பேசுறதுன்னா நமக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். அதுதான் இப்போ நீ பழகுறதுனால உங்ககிட்ட நல்லா பேசுற முடியுது.
இப்போ கர்த்தருடைய வசனம் சொல்லணும்னா நாலு பேர்கிட்ட எப்படி சொல்லுவீங்க? முன்ன பின்ன பழகுனவங்க பேசி எடுங்கன்ற அவரை வாழ வச்சுதான் நம்ம வளரும், சரிங்களா? ஒண்ணு.
இது வந்து கொடுத்தா.